ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம சோ ஃபனி யூத் ட்ராமாவோட எபிசோட் 11 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு டைம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அண்ட் நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ லாஸ்ட் எபிசோடில் என்ன இருக்கும் அப்படின்னா, நம்ம நானா இருக்கா இல்லையா, அவள் வந்து ரென்கிட்ட வேற ஒரு பேரில், அதாவது புதுசாக ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கிறிஸ்டல் கேர்ள் அப்படின்ற ஒரு பேரில் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம ரெண்டு தான் காட்டுறாங்க. சாப்பிட்றதுக்கு நிறைய இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்லாம் வாங்கிட்டு அந்த பொண்ணு கூட, அதாவது அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் வேற ஒரு பொண்ணுன்னு, பட் நானா கூட வந்து சேட் பண்ணிகிட்டே ரொம்ப ஹாப்பியாக ஒரு நல்ல மூடில் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்போது வந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. மேலே வந்து அவங்க அம்மாவோட சவுண்டு கேட்குது. அப்போது வந்து அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ரென் வந்துட்டு படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான் இல்லையா, அவன் வந்து இப்போ நான் படிக்க போகிறது இல்லை, நான் வந்து ஹேர் ட்ரெஸ்ஸராக ஆக போகிறேன், நான் வந்து எக்ஸாம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி போட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான் இல்லையா. அதனால அதுக்காக அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சரியான சண்டை. இன்னொரு பக்கம் நம்ம நானா தான் காட்டுறாங்க. நல்லா ஜாலியாக படுத்துட்டு மொபைலில் வந்துட்டு இவங்க கூட சேட் பண்ணிட்டு தானே இருக்கா. இப்போ அவளும் ஜாலியாக சேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி எழுந்திருப்பா பாருங்க. அவங்க அம்மா உள்ளேருந்து வெளியே வரும், அவ்வளோதான் கடை கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துக்க. அப்போ அவங்க அம்மா வந்து எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க, இவ எழுந்திருக்கிற மாதிரியே காணும். அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிருச்சு, தெரியாமலாம் இல்லை. இப்போ அவங்களும் சரி ஓகே நம்ம தம்பியை பார்த்துக்கோ என்ன பத்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பிடு. அவ்வளோதான், நானா சரியான குஷி ஆகிட்டா. உடனே அவன் குட்டி தம்பிக்கிட்ட போயிட்டு, டேய் வெளியே போய் விளாட்லாமா அப்படின்னு கேட்டால் அவன் வேணாங்க்கா அப்படின்னு சொல்லி தலையாட்டுறான். இப்போ அவளும் ஒரு லாலிபப் கொடுத்துட்டு இன்னொரு தடவை யோசிச்சு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் அங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ரென் வீட்டில் தான் காட்டுறாங்க. நானா வந்து அவன் தம்பியை தூக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக ரென்னோட சலூனுக்கே வந்துட்டான். இப்போ அங்கே பார்த்தா அங்கே மீனா மேம் இருக்காங்கல்ல, அவங்க போய் உட்காந்துட்டு அங்கே வந்திருக்கிறவங்க கிட்டலாம் ஏதோ வந்து சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்துட்டு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மீனா மேமும் திரும்ப கரெக்டாக நம்ம நானாவும் தம்பியோட உள்ள நுழைய ரெண்டு பேர்த்துக்கும் அதிர்ச்சி. இதில் நம்ம குட்டி தம்பி பண்ணுறதுலாம் இன்னும் க்யூட்டாக இருக்கும். நானா மாதிரி அவன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பான். நானாவும் மேம் குட் ஆஃப்டர்நூன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவனும் குட் ஆஃப்டர்நூன் மேம் அப்படின்னு க்யூட்டாக சொல்லிட்டு இருக்கான். இப்போ அவங்கள வா வா உள்ள உள்ள வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம ரெண்டு வீட்டில் தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து எப்பவும் போல் எல்லார் வீட்லேயுமே அப்பாங்கெல்லாம் எப்படி எந்த சண்டை போட்டாலும் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி வந்து உட்காந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மா ஒரு பக்கம் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. அவன் ஸ்கூலில் நின்னதுக்கு காரணமே நீங்கள் தான், உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த ஃபீலிங்காகவே இல்லையா அவன் நின்றுட்டான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட பதட்டமே இல்லை, எக்ஸாம்ஸ்லாம் பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவங்க அப்பாவும் அவன் எப்படி இருந்தாலும் ஃபுல் மார்க் எடுக்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அம்மாவும் நீங்கள் என்ன விளையாண்டுருக்கீங்களா, அவன் இன்னும் 6 வயசு பையன் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்க. அவங்க அப்பாவும் அவனுக்கு பிடிச்சதை செய்கிறான், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அவங்க அம்மாவும் அவங்க கூட இருக்கிறதே சரியில்லை, இப்படி அவங்க கூடவே இருந்துட்டு இருந்தானா உங்களை மாதிரி அவனும் உருப்படாம தான் போவான் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அப்பா கோவம் வந்துடுது. எதுக்காக எப்போ பார்த்தாலும் இப்படியே கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ரெண்டு தான் கட்டுறாங்க. அவனோட 6 வயசுலையும் இதே தான் நடந்திருக்கும். இதே மாதிரி இதே ஸ்டெப்பில் வந்து அவன் இதே உட்காந்துட்டு இருந்திருப்பான் சோகமாக அவங்க கத்துறதை பார்த்துட்டு. அதே மாதிரி அவங்க அப்பாவும் அம்மாவும் மேலே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவனும் அந்த சின்ன பையன் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப்ஸில் ஏறும்போது அப்போ கண்ணாடி நொறுங்குற சத்தம் கேட்டு குடுகுடுன்னு ஓடி வந்திருப்பான் கீழே. அதே மாதிரி தான் இப்போ ரென்னும். இப்போ அவன் பயந்து ஓடி வரல, வெறுத்து போய் கீழே இறங்கி வரான். சாப்பிடலான்னு வாங்கிட்டு வந்த நூடுல்ஸ் கூட அப்படியே போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடு.
கீழே சாலூனில் தான் காட்டுறாங்க. நம்ம மீனா மேம் வேற நம்ம நானா கிட்ட போயிட்டு தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு கவலைப்படாத உன்னோட வீடு மாதிரி நினச்சிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவெல்லாம் அவள் வீடு மாதிரி தான் இருப்பா. இந்த மேம் இருக்கிறதா எதுனாலன்னு தெரியாமல் அவ ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே இருக்கா. இப்போ அவங்க அங்கேயும் வந்து உட்காந்துட்டு உனக்கு நான் அதாவது படிக்க சொல்லித்தரணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க. நம்ம நானாவும் இல்லை I'm okay அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அவங்களும் அம்மா நீ உன்னோட ஹேர் வாஷ்க்காக வந்திருக்கே இல்லை ஹேரை ஸ்டைல் பண்ணுறதுக்காக வந்திருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டுற. அவ்வளோதான், நானா என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இல்லை நான் இங்கே வேலை கேட்டு வந்திருக்கேன்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதான் அவளை கூப்பிட்டு போய் இன்னொருத்தவங்க கிட்ட விட்டுட்டு இவங்களுக்கு ஹேர் ட்ரெஸ் பண்ணி விடு அப்படின்ற மாதிரி சொல்லி ஹேர் மசாஜ்லாம் பண்ண வச்சுக்கிட்டு இருக்க. நானாவும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் தான் இவ்வளோ நாள் இங்கே இருந்தானே கற்றுட்டு இருந்திருப்பா. இப்போ அந்த மேமும் பார்த்துட்டு பரவாயில்லையே நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கியே, ப்ரொஃபஷனல் மாதிரி தான் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ அந்த மேமும் எப்படி கற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்கா. தினமும் ஸ்கூல் முடிச்சு அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவா. புக்கு படித்து கற்றுக்கிட்டேன் மேம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த எஃபர்ட்லாம் உன்னோட படிப்பில் போட்டிருந்தா அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம நானாவும் ஆமாம் எங்கே ரென்னோட அப்பாவை காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அது அவங்களோட ஃபேமிலி மேட்டர்ஸ் விஷயமா அங்கே வீட்டுக்கு போயிருக்காரு, சீக்கிரம் வந்துடுவார், என்னதான் அது வரைக்கும் கடையை பார்த்துட்டு சொல்லிட்டு போனார் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ நானும் வெளியே எட்டி பார்த்தா நம்ம ரென்னோட அம்மாவோட கார் வந்து வெளியே நிற்குது. அவ்வளோதான், அவளுக்கு வந்து விஷயம் புரிஞ்சிருச்சு. படபட படபட நாங்கள் உட்காந்துட்டு இருந்தவங்களுக்கு மசாஜ்லாம் பண்ணி முடிச்சுட்டு டக்குன்னு தலையெல்லாம் அலசி காய வச்சுட்டு மேம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குப்புற விழுந்துடுறா. அந்த குட்டி பையனும் மேம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் குப்புற விழுந்து அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மேம் என்னது அப்படின்னு சொல்லி புரியாமல் நின்றுட்டு இருக்க. அவங்க அம்மா இன்னும் கொதிப்பு அடங்கல, அதே மாதிரி திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ கரெக்டாக அவரும் போயிட்டு சாப்பிட்டதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி எடுத்து வைக்க அவ்வளோதான். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸாக தானே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். பார்த்துட்டாங்க, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இப்படி தான் நீங்கள் அவனை வளர்த்துற லட்சணமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கடுப்புலேயே கிளம்பி போயிட. அவன் வீட்டுக்கு வந்து எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள், அவனோட ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் சிட்டிக்கு அவனை எங்கூட கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அங்கேருந்து போய்கிட்டு இருக்க. அவங்க அப்பாவும் ஆனால் அவன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது தான் கீழே பார்க்குறாரு. அவன் நூடுல்ஸ் பேக்லாம் வச்சுட்டு போயிருப்பான் இல்லையா, அதை எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து புரிஞ்சிருச்சு பையன் வீட்டுக்கு வந்திருக்கான், அதெல்லாம் கேட்டு தான் வந்து கோவத்தில் கிளம்பி போயிருக்கான் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் நம்ம ரெண்டுக்கு அவர் கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் வந்து எடுக்கவே மாட்டேங்கிறான். உட்காந்து நெட் சென்டரில் வந்துட்டு கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இப்போ கரெக்டாக நம்ம நானாவும் வந்து ரெண்டு கால் பண்ணி பார்க்க அவன் அட்டனே பண்ண மாட்டேங்கிறான் யார் கால் பண்ணாலும். இப்போ அவளும் சரி ஓகே வீட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் பார்த்தா ரென்னோட அம்மா கோமா முன்னாடி நடக்கிறதையும் ரென்னோட அப்பா பின்னாடி வரதையும் வந்து அவர் பார்த்துடுறா. இப்போ அவளும் போயிட்டு ரென்னோட அப்பா கிட்ட அப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, அவரும் ரென்னை பார்த்தே அப்படின்னு கேட்க, இல்லை அவன் வீட்டில் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவரும் இல்லைன்னு சொல்லி தலையாட்ட நம்ம நானாக்கு வந்து பதட்டம் ஆயிடுது. ரென்னோட அம்மா வந்துட்டு போனாங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, கூடவே நம்ம ரென்னு ஸ்கூல்லேருந்து நின்றுட்டான்னு சொன்னதுக்காகவா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் அவங்க அம்மா வந்து அவனை சிட்டி கூப்பிட்டு போகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க, ஆனால் அவன் வந்து அதனால ரொம்ப அப்செட் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல நானாக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிடுது. சிட்டி கூப்பிட்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி அவளுக்கு அதிர்ச்சியோட சோகம் வேற கலந்து வந்துடுது. போச்சு ரென்னு போகிற போகிறான் அப்படின்ற மாதிரி. இப்போ அவங்க அப்பாவும் நானா நீ ரென்னோட தானே சின்ன வயசுலேருந்தே வளர்ந்த, அவனை கொஞ்சம் சமாதானம் பண்ண ஹெல்ப் பண்ணுறியா, அவங்க அம்மா கூட சிட்டிக்கு போக சொல்லி அப்படின்ற மாதிரி அவகிட்டே கேட்குறாரு. இப்போ அவள் என்னன்னு சொல்லுவா, சரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ரென்னை தேடி ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கா. ஆனால் மனசுக்குள்ளே அவளுக்கு ஓடுறதெல்லாம் முடியாது, நானே அவனை சமாதானம் பண்ணி சிட்டிக்கு அனுப்புனா வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை வந்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சமாதானம் பண்ணிடணும், போக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னால் அவனை கண்டுபிடிக்கவே முடியல, நான் அவனை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு வேணும்னே நடந்துகிட்டு இருக்க. கரெக்டாக எப்பவும் போல் நம்ம ரெண்டு பின்னாடி இருந்து கூப்பிட்றான். இப்போ அவளும் டக்குன்னு திரும்பி பார்த்துடுறா. போச்சா என்ன வந்துட்டான் அப்படின்ற மாதிரி பார்க்க இப்போ நம்ம ரெண்டும் ப்ரௌசிங் சென்டர் முன்னாடி அவன் நிற்கவும் என்ன பார்க்குறவ வந்து அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நான் சும்மா நான் படம் பார்க்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ சரிவா உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அவளையும் கூப்பிட்டு போயிடுறான். இப்போ நம்ம ரெண்டும் இந்த நீ என் பக்கத்தில் உட்காந்து பாரு, நான் என்னோட கேம் விளாண்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் அங்கே போய் பார்க்குறேன், இங்கே கொஞ்சம் லைட்டு பிரைட்டாக இருக்குது, அங்கே தான் கொஞ்சம் டார்க்காக இருக்குது, படம் அங்கே பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடுன்னு அங்கே ஓடிக்கிட்டு இருக்க. நம்ம ரெண்டு இவனே வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறான். இருந்தாலும் எதுவும் சொல்லலை. இப்போ நம்ம நானும் என்னடாது தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க. அப்போ சரின்னு சொல்லி லாகின் பண்ணி ரென்னுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறா. நல்ல வேளை அந்த கிறிஸ்டல் கேர்ள் அக்கௌண்ட்லேருந்து மெசேஜ் பண்ணியிருப்பா, ஜஸ்ட் மிஸ். இப்போ டக்குன்னு அவளும் நம்ம நானோட ஒரிஜினல் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி இப்போ வந்து ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணுறா. ரெண்டும் அவங்க வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது மெசேஜ் பாப்பா பார்க்கவும் இங்கிருந்தே நானா நீங்கள் தானே இருக்க, எதுக்காக இப்படி மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, மெசேஜில் பேசுங்களேன் அப்படின்ற மாதிரி சொன்னவ, நீங்கள் சிட்டிக்கு போகிறீங்களா அம்மா கூட அப்படின்ற மாதிரி கேட்க, கூடவே அதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்களா, நேரில் பேச சங்கடமாக இருந்தால் நம்ம ஸ்க்ரீன்லேயே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ரெண்டும் நீ முதல்ல உட்காந்து படத்தை பாரு, நான் கேம் விளையாடிட்டு இருக்கேன், நான் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. இப்போ நம்ம நானாவும் இவனுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளேயே யோசிச்சவ, ஆனால் இது கூட அழகாக தான் இருக்கு அவனை பார்க்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. சொன்னதே சைடு அப்படின்ற மாதிரி அவன் மூளை சொல்லவும் சரி ஓகே இப்போ நம்ம கிறிஸ்டல் கேர்ள் அக்கௌண்ட்லேருந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு ஹாய் ஹேண்ட்ஸம் உங்கள் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த ரெண்டு பையனும் சிரிக்கிறான் அந்த அக்கௌண்ட்லேருந்து மெசேஜ் வந்ததும். அவனும் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிடு. அவ்வளோதான், நானா நல்லா தாங்க முடியல, ஒரே வெக்கத்தில் அப்படியே இவளை தான் நினச்சி அவன் பேசிகிட்டு இருக்க மாதிரியே அவன் சீன் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கா. இப்போ அவளும் நான் கேட்ட கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது கேட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டும் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கான். இப்போ அவளும் வாங்க நான் போய் கொஞ்சம் ஸ்டிக்கி கேண்டிஸ் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுட்டு போய் ரெண்டு குச்சியில் வந்து மிட்டாய் தராங்க. அது ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது, அது வந்து அப்படியே ஒட்டிக்குது லாலிபாப் மாதிரி. ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? நான் சாப்பிட்டதில்லை. இப்போ அதை வந்து நம்ம நானா வந்து ரெண்டு கிட்ட கொடுக்கும்போது ரெண்டுக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவன் பல விஷயங்களை நினச்சி பார்க்குறான். நம்ம ரெண்டோட அப்பாவோட கடைக்கு தான் வந்து நம்ம நானா அவங்க அப்பா அடிக்கடி வந்து சலூனுக்கு கூப்பிட்டு வந்துருப்பாரு. நானா சின்ன வயசு இதே மாதிரி தான் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப ஹாப்பியாக எப்பவுமே வந்துட்டு லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருந்திருப்பா. இப்போ அவங்க அப்பாவும் நானா நீ அழகாக வந்து உட்காந்து ஹேர் கட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வைக்க, அவளும் அழகாக போயிட்டு சீட்டில் உட்காந்துட்டு ரென்னோட அப்பா கிட்ட அங்கிள் ஆஸ் யூஷுவல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க thank you அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க அப்பாவும் கண்டிப்பாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ யூஸ்வலாக எப்பவும் போல் அவங்க வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்க அப்போ வந்து ஸ்டிக்கி கேண்டிஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பா. அதை வந்து வாங்கி அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வச்சிருக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அவளுக்கு ஹேர் கட்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக நம்ம ரெண்டு வந்து வெளியே வருவான். மொபைல் நோண்டிக்கிட்டே தான் வெளியே வருவான். அப்போ தான் அவங்க அப்பாவும் எப்பவுமே நம்ம நானா வந்து நம்மளோட கடைக்கு ஒரு ஸ்பெஷல் மெம்பர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டாக மொபைல் நோண்டிட்டு நம்ம ரெண்டு வந்து வெளியே வர, இப்போ அவங்களும் அவங்ககிட்ட வந்து சும்மா பேச்சுக்கு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வெளியே போய் உட்காந்து அவன் விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்போ நம்ம நானா அவளோட ஹேர் கட்லாம் முடிச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம ரெண்டு கிட்ட உட்காந்துட்டு, ரென் என்ன விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்திருப்பா. இப்போ அவளும் அவன்கிட்ட ஒரு காம்பஸ் வந்து எடுத்து கொடுப்பா. இது நான் என்னோடய ஒர்க் புக் வாங்க போனேன்னா அப்போ எனக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, நீங்கள் இந்த நீடில் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் தான் எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியும், நீங்கள் என்ன பார்க்கலாம், அங்கே நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப க்யூட்டாக சொல்லியிருப்பா. இப்போ நானும் அவனோட காதுக்குள்ளே நீங்களும் எப்போவுமே எங்கள் கடைக்கு விஐபி மெம்பர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. கரெக்டாக அவங்க அப்பா வந்து அவளை கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அவளும் பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அப்போ தான் வந்து உட்காந்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த ஸ்டெப்பில் அவங்க அம்மா சண்டை போடும்போது உட்காந்துட்டு இருந்திருப்பான். இப்போ அவனும் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி எழுந்திருக்கும் போது கிளாஸ் பிரேக் ஆகுற சவுண்டு கேட்டு பயந்து போயிடுவான் இல்லையா. இப்போ அவனும் அந்த காம்பஸே ஃபாலோ பண்ணிகிட்டே ஸ்ட்ரெயிட்டாக நானோட கடைக்கு தான் போயிருப்பான். நானா சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக இந்த கொஞ்சம் அவளோட சைஸுக்கு ஹைட்டாக வெயிட்டாக இருக்கிற மூட்டையெல்லாம் கூட தூக்கிட்டு தான் இருந்திருப்பா. இப்போ அவளும் ரெண்டை பார்த்து ஒரே குஷி ஆயிடுறா. நேராக ரெண்டுக்கு வந்து இப்போ அவன் எப்பவுமே விரும்பி சாப்பிட்ற ஒரு பண்ணு, சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்து கொடுத்து கொடுத்து பழக்கியிருக்கா போல். அந்த பண்ணை வந்து எடுத்து அவளுக்கு கொடுக்க ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு வந்து உள்ளே பார்க்குறான். நானோட அம்மா அப்பா வந்து ரொம்ப அந்யோன்யமாக ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு வந்து ரொம்ப ஏக்கமாக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம நானா வேற சாப்பிடுறேன்னு சாப்பிடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ அவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்திருப்பான். அப்போ தான் பார்த்தா அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவோட சண்டை போட்டுட்டு, இல்லை இதுக்கு மேலே என்னால் உங்க கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பியிருப்பாங்க. அவங்க கிளம்பும்போது என்ன இருந்தாலும் அவங்க பையன் இல்லையா, அதனால ரெண்டை விட்டு போகிறதுக்கு வந்து மனசே இருந்திருக்காது. இருந்தாலும் அவங்களோட லைஃப்காக இவங்க எல்லாரோட நல்லதுக்காகவும் அவங்க வந்து இங்கேருந்து போய் தான் ஆகணும் அப்படிங்கிற டெசிஷனில் அவனை பாசமாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பும்போது நம்ம ரெண்டுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி இப்போ தான் ரியலைஸ் ஆகுது. உடனே அவனும் அவங்க அம்மா பின்னாடியே ஓடி போகிறான். இப்போ அவங்க அம்மாவும் அவனை வந்து ஒரு மாதிரி கலக்கமாக பார்த்துட்டு நிற்கும் போதே நானா வந்து ஒரு காம்பஸ் எடுத்து கையில் கொடுத்துருப்பேன் இல்லையா, அதே காம்பஸ் எடுத்து அவங்க அம்மா கையில் கொடுக்க அவங்க அம்மாவும் எனக்கு இப்போதைக்கு இது தேவையில்லை ரெண்டு, நீ பத்திரமா வச்சுக்கோ என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிட்டு ஒரு கிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து திரும்பி கூட பார்க்காம அவங்க மனசை ரணமாக்கிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. அந்த 6 வயசு பையனுக்கு அப்போ அவங்க அம்மா வந்துட்டு இப்படி கோவப்பட்டுட்டு போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அவனால் என்ன பண்ண முடியும், இன்னும் அழுக தான் முடியும். அதே மாதிரி அழுதுட்டு இருந்திருப்பான். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம நானா எப்பவும் போல் அவங்களோட கடைக்கு வந்து வந்திருப்பா. அப்போவும் நம்ம ரெண்டு வந்து எப்பவும் போல் மொபைலே தான் நோண்டிட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பான். இப்போ அவளும் ரெண்டுன்னு கூப்பிட்டு பார்ப்பான், ஆனால் வந்து திரும்பவே மாட்டான். இப்போ அவளும் ஸ்ட்ரைட்டாக போய் சேரில் உட்காந்துட்டு, uncle as usual straight cut thank you அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவங்க அப்பாவுக்கு வந்து நானா வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அவரும் வந்து கூட கொஞ்சிக்கிட்டே விளையாண்டுட்டே ஹேர்க்கெலாம் பண்ணி விட்டுட்டு இருக்க. நம்ம நானா உள்ள உட்காந்துட்டு ரெண்டு ரெண்டு தான் கூப்பிட்டே இருப்பான். ஆனால் வந்து திரும்பவே மாட்டான். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம நானா வந்துட்டு நான் ஒர்க் புக்ஸ் வாங்கினேன்னா அப்போ எனக்கு நிறையா ஃப்ரீ கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்களா, அப்போ இந்த ஸ்டிக்கி கேண்டியும் கொடுத்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்துட்டு இருக்க ரெண்டு கிட்ட கொண்டு வந்து ஸ்டிக்கி கேண்டிஸ் வந்து கொடுத்துருப்பா. இப்போ அவளும் இது சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்க நம்ம ரெண்டும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான். அப்போ டக்குன்னு வாயில கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க என்னாச்சு அப்படின்னு கேட்க என் பல்லு விழுந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். என்ன அப்படின்னா அந்த ஸ்டிக்கி கேண்டிஸ் வந்து ஒட்டிக்கும் நல்லா, அது வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக இருக்கும்போது குட்டி பல்லு தானே, ஸோ டக்குன்னு கல் விழுந்திருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து அவன் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக நானும் வந்து ஒரு ஸ்டிக்கி கேண்டி வாங்கி ரெண்டு கிட்ட கொடுக்க அவனும் வந்து பார்த்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ நம்ம நானா வந்து கேட்குறா, நான் இன்டர்நெட் கேஃபேல கேட்டதுக்கு நீங்கள் என்ன எனக்கு பதிலே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா சொன்னாரா அப்படின்னு சொல்லி ரென்னு கேட்க, ஆமாம் எல்லாமே செட்டில் பண்ணியாச்சு, நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானாக்கு அப்போ தான் நிம்மதியாக இருக்குது. அப்பாடா இதை தானே எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அப்போது நீங்கள் படிக்க போகிறதில்ல அப்படின்னா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது அவனுக்கு வந்து இந்த கேண்டி எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாமல் எப்பவும் போல வந்து குழப்பிக்கிட்டு இருக்க. இப்போ அவனும் எடுத்து வாயில் வச்சு விட்டுக்கிட்டு இருக்கும்போது, நீங்கள் ஓன் பிஸ்னஸை ரன் பண்ண போகிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம ரென்னும் ஏன் நல்லது தானே அப்படின்ற மாதிரி கேட்க, அது நீங்கள் உங்களை டிபெண்ட் பண்ணுது, ஆனால் எனக்கு என்னமோ என்னோடய ஆள் மனசுக்கு உங்களுக்கு அதை பண்ண வேண்டாம்னு தோணுதோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ரெண்டு டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுறான். கூடவே நீங்கள் ஜஸ்ட் வேறு ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அதாவது சிட்டிக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, இங்கே படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுதானே, அதுக்காக தானே, தேவையில்லாத பிரச்சனை வருங்கிறதுக்காக தானே நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கரெக்டாக கேட்டுடுறா. சின்ன வயசுலேருந்தே அவனை வந்து பார்த்துருக்கா, அவளுக்கு என்ன இது கூட கெஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ ரெண்டு வந்து இல்லை நான் இங்கே படிப்பேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் திரும்பவும் பிரச்சனை வரும். ஸோ நான் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அப்பவும் பிரச்சனை தான் வந்திருக்கு. பட் அதை வந்து அவன் கெஸ் பண்ணலை. இப்போ நம்ம நானாவும் நீங்கள் ஜஸ்ட் லைக் that உங்களோட ஸ்டடீஸ் வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, கொஞ்சமாவது யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ரெண்டும் இல்லை நான் யோசிச்சிட்டேன், அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த கேண்டீஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ நம்ம நானாவும் ரென் இல்லை நீங்கள் இப்போ ஹாப்பியாக இல்லை, நார்மலாகவும் இல்லை, நீங்கள் எப்போ தெரியுமா ஹாப்பியாக இருப்பீங்க, உங்கள் கேமில் நீங்கள் சீக்கிரமாக வின் பண்ணும்போது, ஃபுட்பால் மேட்ச் அப்போது அதிகமான கோல்ஸ் நீங்கள் போடும்போது, அன்றைக்கி ஒரு நாள் என்ன 12 செகண்டில் 100 மீட்டர் சேஸ் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, அப்போ வரும்போது அதெல்லாம் தான் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லி பெருசாக ஸ்பீச் கொடுத்து முடிக்க நம்ம ரெண்டும் வந்து சிரிச்சு நம்ம பண்ணுறதுலாம் பார்த்து இதெல்லாம் யூஸ் பண்ணி என்னை வந்து நீ சமாதானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணியிருக்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம நானா ஐயோ நான் சீரியஸாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஆக்சுவலி நானா வந்து என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, நீ வந்துட்டு குவிட் பண்ண வேணாம், ஏன் படிப்பை நிறுத்தணும், பிரச்சனைங்கிறது வந்துருச்சு, நீ படிப்பை நிறுத்த வேணாம், இங்கேயே படி, அந்த ஊருக்கு போகிறத வேணால் தள்ளி போட்டுக்கலாம், இங்கேயே படி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதாவது நீங்கள் படிங்க, இப்போவே வந்து பிஸ்னஸ்ன்னு இறங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ரெண்டும் சரி ஓகே உன்னோட விருப்பத்துக்காக நான் அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானாவும் எதை பற்றி அப்படின்னு கேட்கும்போது என் அம்மாவோட சிட்டிக்கு போகிறத பற்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நம்ம நானாக்கு அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுது. நான் எப்படா அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. நம்ம ரெண்டு ஒரு பக்கம் ஒரு மாதிரி குழம்பிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம நானாவும் என்ன பண்ணி தொலைச்சணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. நம்ம ரெண்டு பாருங்க அப்படியே சில மாதிரி உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம நானாவும் திரும்பி என்னாச்சு அப்படின்னு கேட்க, திரும்பவும் பல்லுக்கு இது விழுந்துச்சுன்னு சொல்லிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அது ஒட்டிக்குச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம நானாவும் பார்த்து மெதுவாக இல்லைங்க பல்லுக்கு இது வளர்ந்துட போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ரெண்டும் அவன் தலையை தடவி கொடுத்துட்டு நிஜமாலுமே இதை சாப்பிட்டா சந்தோஷமாக தான் இருக்கு நானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ், அந்த சைல்ட்ஹுட் பாண்டிங், அது ஒரு தனி டைப் ஆஃப் பாண்டிங் தான் இல்லையா, அது வந்து அவங்களுக்குள்ள அழகாக வந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம ரெண்டும் அம்மா இந்த சென் பையன் எங்கே போனா அவனை நான் ரொம்ப நாளாக பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நம்ம நானாவும் அவன் ஜாலியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லணும். இன்னொரு பக்கம் கட் பண்ணி நம்ம சின்னதாக காட்டுறாங்க. அந்த ரோமியோ ஜூலியட் கதை தான். அதை தான் வந்து ரெண்டு பேரும் டைலாக் பேசுகிறாங்கிற பேரில் கர்ண கொடூரமாக பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இதை ஜாக்கும் ரோஸும் மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், தூக்கு போட்டு செத்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதை பார்த்தா இவனுக்காச்சும் எமோஷன் வருமாடா, வெறுப்பு தான் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஆயிஷா ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்க, நம்ம நானும் ஒரு பக்கம் ஒழுங்கா செய் அப்படின்னு சொல்லி கண்ணிலே மிரட்டிக்கிட்டு இருக்க. நம்ம லீ ஓரளவுக்கு கரெக்டாக தான் ஜாக்கோட ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த ரோஸோட ரோல் பண்ணுற சென்னு தான் வந்து தாங்கவே முடியல, ரொம்ப அட்ரஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அவனும் நல்லா அச்சுன்னு லீயோட மூஞ்சிலே தும்முறா பாருங்க, அவ்வளோதான். லீக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஷாஷா இங்கே பாருவனா அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் கத்த, சென் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட அதே டோன்ல இவ்வளோ சொல்ல, அவ்வளோதான் இவன் அதே மாதிரி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது காலையிலேருந்து ரிஹர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதனால தான் டயர்ட் ஆகிட்டேன், அதனால தான் தும்மல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஷாஷாவும் யாரும் வெளியே போகக்கூடாது, அந்த பையன் வேறு ஆடிட்டோரியம் வேறு நம்மளுக்கு ரிஹர்சலுக்காக புக் பண்ணாமல் விட்டுருக்கான், நீங்கள் என்னடானா எதையுமே புரிஞ்சுக்காமல் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப டயர்ட் ஆயிடுறா. இப்போ நம்ம ஷாஷா முல்லி, நீ வந்து கரெக்டாக தான் டைலாக்லாம் சொல்கிற, எல்லாமே ஓகே தான், நான் கொஞ்சம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்குது, அதை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம சென்னு வந்து அவனை பற்றி சிரிச்சிட்டு இருக்கும்போது சிரிக்காத, உனக்குலாம் அதுக்கான அருகதே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல அவனை பயங்கரமாக திட்டிடுறா. பாவம் சென்னு மூஞ்சே வாடி போயிருது. ஆயிஷா ஒரு பக்கம் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கா, ஷாஷாவே கோவப்பட வச்சுட்டான் பாத்தியா அப்படின்னு. இப்போ நம்ம சென்னு, அது நம்ம தான் இன்னும் 2 வீக் ரிஹர்சல் பண்ண தானே போகிறோம், நம்ம ஏன் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நம்ம ஷாஷாவும் முடியவே முடியாது, நம்மளோட பிரச்சனைகள்லாம் நம்ம ஒழுங்காக வந்து வேலை செஞ்சால் தான் தூக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசிக்கிட்டே போகும்போது அவளுக்கே வந்து போறே எழுதி. இப்போ ஆயிஷாவும் ஓடி வந்து தண்ணி பாட்டிலாம் கொடுத்துட்டு இருக்க. நம்ம சென்னு பார்க்குறான், பாவமாக இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. இப்போ நம்ம லீயும் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்டான் போக, சரி ஓகே 10 மினிட்ஸ் பிரேக்கு, எல்லாரும் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. லீ அவசரமாக வருது போல குடுகுடுன்னு ஓடிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஷாஷா தான் காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வெளியே நிற்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷான ஏர்ல வந்து நின்றுட்டு இருக்கா. இருந்தாலும் அவன் முகத்தில் வந்து ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து தெரியுது. அவளுக்கு இப்போ ஸ்கிட் வந்து கரெக்டாக முடியணும், அதுதான் ரொம்ப குளிராக இருக்கும். நம்ம சென்ன அவளுக்கு போத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்படியே அவனை வந்து ஸ்டாப் பண்ணிடுறா. ஏன்னா வந்து சரியான கோவத்துலையும் கடுப்புலையும் இருக்கா. இப்போ நம்ம சென்னும் உனக்கு குளிர்லையா, ஏன் அப்படி நிற்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ குளிர் தான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நல்லா அச்சு அச்சுன்னு தும்மிக்கிட்டே இருக்கா. இப்போ நம்ம சென்னும் சளி பிடிச்சிருண்டியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஷாஷா முகத்தில் ஒரு ரியாக்ஷனே வர மாட்டேங்குது. இப்போ நம்ம சென்னும் நான் வேணா அதுலேருந்து விலகிக்குவா அப்படின்ற மாதிரி கேட்க, முடியாது நீ தான் இந்த ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம சென்னும் நான் அப்படி பண்ணியிருக்க கூடாது, நான் அதை ரெக்ரெட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நீ தான் வந்து ரோஸோட ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஷாஷா சொல்ல, நான் அதை சொல்லலை, உன்னை இழுத்து விட்டுருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அவனுக்கு வந்து இவளை பார்க்க பார்க்க பாவமாக இருக்குது. இப்போ அவளும் இப்போ அவள் அசந்த நேரத்தில் நம்ம சென்னும் அவளுக்கு அதை போத்தி விட்டுட்டு இந்த போட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஷாஷா உடனே அதை கழட்டி நம்ம சென்னுக்கே போட்டு விட்டுட்டு, இது உன்னோட காஸ்டியூம், இதை எனக்கு கழட்டி கொடுத்துட்டேன்னா அப்புறம் எப்படி நீ ஸ்டேஜில் போய் இதை வச்சு ரிஹர்ஸ் பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்கேருந்து நம்ம ஆயிஷாவும் வந்து அவளுக்கு வந்து அவளோட கோட் வந்து போட்டு விட, கூடவே இந்த கொஞ்சம் சுடு தண்ணி கையில் வச்சுக்கோ, கொஞ்சம் சூடாக இருக்கும் இதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம ஆயிஷாவும் என்னோட பெஸ்ட்டு தான் பண்ணுறோம் ஓகேவா, நம்ம ஸ்டேஜில் கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணுவோம், நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு தைரியம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப, பாத்தியா இதுதான் இதுதான் ஸ்பிரிட்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கூடவே வா போய் ரிஹர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க. நீ 10 நிமிஷம் பிரேக்குன்னு தானே சொன்ன, அப்புறம் எப்போய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க, நீ என்ன இப்போ வர வர ஆயிஷா மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சலூனில் தான் காட்டுறாங்க. இவ்வளோ நேரமாக நம்ம மீனா மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் வந்து நம்ம நானா வந்து அவ தம்பி வந்து விட்டுட்டு போயிருப்பா. இப்போ அவ்வளோ நம்ம ரெண்டு கிட்டலாம் பேசி சமாதானம் பண்ணி வந்து அந்த கடையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது உள்ள நம்ம மீனா மேமும் நம்ம ரெண்டோட அப்பாவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் இப்போ கடையை சாத்திட்டு கிளம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக இவங்களும் உள்ளே வர அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறது இவங்க நல்லாவே கேட்குறாங்க. இப்போ அவங்க அப்பாவும் வந்து நடந்த பிரச்சனை சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மேமுக்கு ஒரே சந்தோஷம். அப்போ நீங்கள் இனிமேல் தனியாக இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது ரெண்டு ஊருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதனால என்ன, பசங்க எப்படி இருந்தாலும் வளர்ந்தா போக தானே போகிறாங்க, தனியாக தானே இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரே குஷியாயிடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த ஸ்கூலு சிட்டி இருக்க ஸ்கூல் வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் the transfer ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏற்றுக்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அப்பாவும் எனக்கு தெரியும் அவங்க அம்மா வந்து இதுக்காக நிறையாவே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கூடவே ஆனால் இப்போ அவன் வந்து ஸ்டடீஸை தள்ளி போட போகிறான் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் கேப் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து திரும்ப வந்து ரெஸ்யூம் பண்ணணும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அப்போது நம்ம அப்பாவும் இல்லை அவனுக்கு இந்த ஸ்கூலில் வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்பாட் எப்பவும் போல் ரிசர்வ் ஆகியே இருக்கட்டும், ஒருவேளை அவன் எப்போ கண்டினியூ பண்ணணும்னு நினச்சாலும் பண்ணட்டும் அப்படின்னு மாதிரி சொல்ல, இல்லை ஒரு அப்பாவா நீங்கள் இப்படி பண்ணுறது வந்து தப்பு, அவனுக்கு வந்து நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும், அவனுக்கு வந்து ஸ்டடீஸ் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க. இப்போ அவங்க அப்பாவும் ரொம்ப thanks என் பையனை பற்றி இவ்வளோ அக்கறையாக இருக்கிறதுக்கு, ஆனால் என்னால் அவனோட டெம்பர் வச்சுட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ அவங்களும் ஒரு டீச்சர் அப்படிங்கிறது டீச்சர் மட்டும் இல்லை, பசங்களுக்கு பேரண்ட்டும் கூட அப்படின்ற மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்கிறாங்க. வெளியே இருந்து நம்மளை ஆனாரால் இதெல்லாம் கேட்கவே முடியல. அவளும் தம்பியை பார்க்கறதுக்காக உள்ளே வர அவ்வளோதான், அவன் அழுதுட்டு குடு குடுன்னு ஓடி வந்து அக்கா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அழு அழுன்னு அழுகுறான். இப்போ அந்த மேமும் எதுக்காக இப்படி குதிச்சுட்டு ஓடிட்டு அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கத்த நம்ம நானும் அதுக்கு மேலே ஷாக் ஆயிட்டா. அடி கிராதகி இப்படிதான் என் தம்பி கொடுமைப்படுத்திட்டு இருந்தேன் எவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அவன் ரொம்ப ஸ்வீட், உங்களுக்கே தெரியும்ல, ரொம்ப க்யூட்டாக இருப்பான் அந்த பையன். அவனை போட்டு இப்படி கதறி கதறி அழுக வச்சிருக்காங்க இந்த மேமு. இப்போ அவளும் அவனை சமாதானம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மேம் வேற அந்த பேப்பர் எடுத்துட்டு அவன் இவ்வளோ நேரம் எழுத வச்சுட்டு இருப்பாங்க படிக்க வச்சு, அந்த பேப்பர் வேற எடுத்து காமிச்சிட்டு பாரு 4 வயசு தான் ஆகுது, அவனே உன்னோட அழகா எழுதுறான், நீ எதுக்கு காக்காக்கு இருக்கிற மாதிரி கோழிக்கு இருக்கிற மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்க, பார்த்து கற்றுக்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டுக்கு தலையை பிச்சுக்கலாமான் இருக்கு, யாரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்க. நம்ம ரெண்டோட அப்பாவுக்கு ஒன்றும் புரியல, இது என்ன மல்டிபிள் பர்சனாலிட்டி மாதிரி நடந்துக்குது அப்படின்ற மாதிரி அவரும் பார்த்துக்கிட்டு இருக்க. இப்போ அவங்களும் அது நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக குடு குடு குடுன்னு ஓடிறேன். நம்ம நானாக தான் பார்க்குறான், ஒரு கொஞ்ச நேரம் அவனை விட்டுட்டு போனது தப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ அவளும் சரி அங்கிள் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டுக்கிட்டையும் சொல்லிட்டு அவன் தம்பி தூக்கிட்டு அங்கேருந்து கொஞ்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுற. இப்போ ரெண்டோட அப்பாவும் ரெண்டும் ரெண்டு பேருமே உட்காந்து எப்பவும் போல் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அப்பாவும் அம்மா வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அவன் வந்தது வந்து இவருக்கும் தெரியும் இல்லையா.
இன்னொரு பக்கம் நம்ம சென்னை தான் காட்டுறாங்க. அவன் வந்து நானா கூட வந்து சேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இவ வந்து ரென்னை லவ் பண்ணுறாளா, சென்னு வந்து ஷாஷாவை லவ் பண்ணுறாளா, ஐ மீன் பண்ணுறானா. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க, அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து ரென்னை போய் சும்மா கூப்பிட்டாலாம் வரமாட்டான், ஷாஷாவை போய் சும்மா வான்னு கூப்பிட்டாலாம் வரமாட்டான். ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஒன்று ஷாஷா வந்து இந்த ட்ராமாக்காக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கா, நம்ம ரென் வந்து இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். ஸோ இவங்களை வந்து வெளில கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும்னு இவங்க நினைக்கிறாங்க. பட் அவங்க வரணும் இல்லையா, அதனால இப்போ அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி சரி ஓகே ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு போது, அப்போ நம்ம நானாவும் சரி ஓகே செலவு யாரோடது அப்படின்னு கேட்க, சரி என்னோடது, அப்போ என்னோட சாப்பாடு செலவு அதுவும் என்னோட தான், நீ தாராளமாக எல்லாரையும் கூப்பிட்டு வா நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீலிங் போடுறாங்க. நானா வந்து ஷாஷா கிட்டேயும் சென் வந்து ரென் கிட்டேயும் வந்து பேசி சம்மதிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஷாஷா கிட்ட கால் பண்ணி நம்ம நானாவும், ஷாஷா நம்ம ரென் வந்து ரொம்ப மூட் அப்செட்டில் இருக்காரு, ரொம்ப பெரிய பிரச்சனை மாதிரி தெரியுது, நம்ம வெளியே போகலாமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க. இவன் சென்னு வந்து ரெண்டு கிட்ட ஷாஷா வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கா ரீசெண்டாக இந்த ட்ராமா விஷயத்தினால, அவளை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வைக்கணும், நம்ம ஏன் வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் அவன் பேசிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் ஒரே டைலாக் தான், அவங்கள இப்போ தனியாக விட்டால் சரிப்பட்டு வராது, நம்ம ஏன் அவங்கள கூப்பிட்டுட்டு ஒரு அவுட்டிங் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கோரஸாக ஸ்டார்ட் பண்ண ஷாஷா ஒரு பக்கம் முடியாது, ட்ராமோட ரிஹர்சல் தள்ளி போட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இதோட இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸ்லாம் இனிமேல் இன்ட்ரெஸ்டிங்காக இனிமேல் சூப்பராக இருக்கும். இவங்களில் யாரெல்லாம் சேர போகிறாங்க, யாரெல்லாம் சேர மாட்டாங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதெல்லாம் மறக்காமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். டாடா!